அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்பு கரங்களின் திட்டம் அப்படிங்கிற ஒரு அருமையான திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் வந்து யார் பயன்பெறுவா, இந்த திட்டத்தில் நம்ம எப்படி வந்து ஒர்க் பண்ணலாம், இந்த ஜாப் வந்து நம்மளுக்கு எவ்வளோ சேலரி கொடுப்பாங்க, இந்த திட்டத்தில் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டத்தின் பெயர் அன்பு கரங்களின் திட்டம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, பெற்றோரை இழந்து வறிய நிலையில் உறவினர்களின் பராமரிப்பில் இருக்கும் குழந்தைகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து நம்ம எப்படி ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த திட்டத்தின் மூலம் தகுதியான பயனாளிகளின் விவரங்களை நம்ம ஆப்பில் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒவ்வொரு டீட்டெயிலுக்கும் நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த டீட்டெயில் வந்து நம்ம எத்தனை நாள் என்ட்ரி பண்ணலாம் அப்படின்னா, ஒரு எயிட் டேஸ் தான் அந்த ஒர்க்கு இருக்கும். இந்த ஒர்க்குக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. விருப்பம் உள்ள தன்னார்வலர்கள் வந்து இந்த ஜாப் வந்து லிங்க் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணது இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற ஃப்ரண்ட் பேஜ் மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு உங்களோட ப்ரொஃபைல் பிக் வந்து நீங்கள் செட் பண்ணணும். ஸோ ப்ரொஃபைல் பிக்கு நீங்கள் அந்த கேமரா ஐக்கான் டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கேலரியோட அட்டாச் ஆகும். அதில் உங்களோட பிக் வந்து நீங்கள் அதில் செட் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட மாவட்டம் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த தாலுக்காவோ அந்த தாலுக்கா சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வருவாய் கிராமம் கேட்பாங்க. ஸோ அதில் நீங்கள் எந்த வருவாய் கிராமமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட விருப்பமான கிராமம் கேட்பாங்க. அதில் நீங்கள் வந்து எந்த வில்லேஜில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அந்த ஒர்க் செய்ய அப்படின்னா அந்த வில்லேஜ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வில்லேஜ் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். தென் உங்களோட தன்னார்வலரின் பெயர், உங்கள் நேம் டைப் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட மெயில் ஐடி கேட்பாங்க. ஸோ அதையும் கம்பல்சரியாக நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட ஃபோன் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்ததுமே உங்களோட ஏஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகி வந்துடும். தென் உங்களோட பாலினம் செலக்ட் பண்ணிக்கோங்க. தன்னார்வலர் வகையில் ஐடிகே வாலண்டியர் ஐடிகேன்னு சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்க பிறர் அப்படின்னு சூஸ் பண்ணிக்கோங்க. தென் கல்வி தகுதி அப்படிங்கிறதுல உங்களோட குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. தென் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க, அதில் டைப் பண்ணிக்கோங்க. ரிட்டன் மறுபடியும் உங்கள் அக்கௌண்ட் நம்பரையே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐஎஃப்எஸ்சி எண் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அது என்ட்ரி பண்ணதும் உங்களோட பேங்க் பாஸ்புக்கை இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். நீங்கள் ஃபோட்டோவும் எடுக்கலாம், இல்லை பிடிஎஃபாகவும் நீங்கள் அதில் சப்மிட் பண்ணலாம். சப்மிட் பண்ணதும் பதிவு செய்க அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் சப்மிட் பண்ணதும் உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் வந்து ஷோ ஆகும். அவ்வளோதாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் சப்மிட் பண்ணியாச்சு.